Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வெகு நாட்களுக்கு பிறகு என் பிள்ளையின் முகத்தில் சந்தோஷத்தை காண உன் சாயப்பா நான் ஓடோடி வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன் முகத்தில் புன்னகையை காண ஆவலோடு உன் சாயப்பா காத்து கொண்டு இருக்கிறேன். நான் உன்னோடு சொல்ல வருவதை முழுமையாக கேள், பாதியில் விட்டு விட்டு செல்லாதே. என் வார்த்தையை பொறுமையாக கேள். இத்தனை காலமாக நீ வேதனை விட்டு கண்ணீர் விட்டது எதற்காக என்று நீ என்னிடம் சொல்வாயா? நீ சொல்ல தேவையில்லை. உன் தகப்பனாகிய உன் சாயப்பா நான் அறிவேன். உன் அன்பும் உன் பாசமும் எதிரே இருக்கும் உன் உறவுக்கு, நீ வேண்டிக் கொண்டிருக்கும் உன் துணைக்கு தெரியாமல் எப்பொழுது தெரியுமோ, என் பாசத்தை எப்பொழுது உணர்ந்து கொள்வார்களோ என்று நீ ஏங்கிக் கொண்டிருந்த காலம் இன்றோடு இந்த நொடியோடு முடிந்துவிட்டது. ஏன் தெரியுமா? உன் சாயப்பா உன்னிடம் சொல்ல வந்தது என்ன என்று தெரியுமா? இத்தனை காலமாக நீ எத்தனை காலமாக காத்து கொண்டிருந்தாயோ, இப்பொழுது அந்த உறவு, அந்த நபர் உன் மீது உன்னுடன் வாழ வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறார். அவரது மனதில் உன் மீது பாசமும் அன்பும் பொங்கிக் கொண்டிருக்கிறது. இதற்காகத்தானே நீ காத்து கொண்டிருந்தாய். அந்த நேரம் வரும் என்று உன் சாயப்பா உன்னிடம் சொன்னேன் அல்லவா? நீங்கள் சொல்லிக்கொண்டே இருப்பீர்கள், ஆனால் அது என்றுதான் நடக்குமோ என்று நீ சலித்து கொண்டும் இருக்கிறாய். இதோ இப்பொழுது அந்த தருணம் வந்துவிட்டது. கூடிய விரைவில் அவர் உன்னிடம் வந்து அவர் அன்பையும் உன் மீது வைத்துள்ள பாசத்தையும் அவருடைய காதலையும், அதாவது அவருடைய காதலையும் உன்னிடம் சொல்வார். எப்பொழுது சாயப்பா நீங்கள் சொல்வீர்கள், ஆனால் இது நடக்குமோ நடக்காதோ என்று தானே என் மீது உனக்கு சந்தேகம் இருக்கிறது. நீ இப்பொழுது கூட என்னை நம்ப வேண்டாம். இது நடந்த பிறகு சாயப்பா நன்றி என்று சொல்ல நீ என்னை தேடி ஓடி வருவாய். அப்பொழுது நான் உன்னை பார்த்து சிறு புன்னகைப்பேன். நம்பிக்கையோடு இரு, இது சர்வ நிச்சயமாக நடக்கும் காரியம். இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சியாய் மாறப்போகிறது. அழகிய பூந்தோட்டமாயாக போகிறது. நீ ரசித்து ரசித்து வாழப்போகிறாய். உன் உண்மையான அன்பிற்கும் பாசத்திற்கும் காலத்திற்கும் உரியவர் கிடைத்து விட்டார். இன்னும் சிறிது நேரமே உன்னை தேடியவர் ஓடி வந்து அவர் காதலை உன்னிடம் தெரிவிப்பார். ஒரு பாசத்திற்காகவும் ஒரு அன்பிற்காகவும் என்னை ஏங்க வைக்கிறீர்களே சாயப்பா, பிறகு எப்படி மற்றதெல்லாம் எனக்கு கிடைக்கும் என்று தானே உன் வாழ்க்கை நீ சலித்து கொண்டிருந்தாய். இதோ இப்பொழுது இந்த பாசம், அன்பு, காதல் என்று அதனுடன் நீ எதிர்பார்த்த உனக்கு தேவையான அனைத்தும் உன்னை தேடி வரப்போகிறது. இனி உன்னை நான் ஒரு நாளும் தத்தளிக்க விடமாட்டேன். என் பிள்ளை என்னிடம் ஓடி வந்து சாயப்பா நன்றி என்று புன்னகைக்கும் அந்த காட்சியை காண நான் காத்து கொண்டிருக்கிறேன். இனி உனக்கு அனைத்தும் ஜெயமே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.